Om Sairam. என் அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்து விட்டது, காலமும் கடந்து விட்டது, இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? எனது அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையை நீயே முடிவு செய்துவிட்டால் பின் உன் சாயப்பா என்று நான் எதற்கு இருக்கிறேன்? தங்கமே, சீரடியிலிருந்து மாலை குங்குமம் மஞ்சள் கயிறு உனக்கு அனுப்பி உள்ளேன் தங்கமே. இதை உடனடியாக தொட்டுவிடு. நிச்சயமாக உனக்கான உறவை உன்னை தேடி வந்து சேர வைப்பேன் தங்கமே. ஆம் தங்கமே, எப்போதும் என் பிள்ளையான உன் நினைவுகளை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அள்ளி அள்ளி தர நான் இருக்கிறேன். காலம் கடந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதே. காலம் இன்னும் கடந்து போகவில்லை, உனக்கான காலமாக கனிந்து வந்து விட்டது. உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து விட்டேன். எல்லாம் இனி உனக்கு வெற்றியாக நடக்கப் போகிறது. எதுவும் இன்னும் முடிந்து போகவில்லை, எல்லாம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாம் நல்லதாகவே ஒரு முடிவிற்கு வரப்போகிறது. உனக்கான கால நேரம் இன்றே இப்போதே. சீரடியிலிருந்து மாலை மஞ்சள் குங்குமத்தை பார்த்தவுடன் நல்ல நாளாக தொடங்கிவிட்டது. வருங்காலங்கள் உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும், நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும். நிறைவான வாழ்க்கையை நிச்சயமாக வாழப்போகிறாய். இதை பார்த்த வேளையில் கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. கற்பனை செய்து கவலைப்படுவதை முதலில் நிறுத்திவிடு. கடந்த நாட்களை எண்ணி கவலைப்படாதே. யதார்த்தத்தை சிந்திக்க முயற்சிக்கோ தங்கமே. முடிந்த அளவுக்கு தனிமையை தவிர்த்து விடு. மகிழ்ச்சியான தருணங்களை ரசித்து விடு. கவலையோடு இருக்கக்கூடாது நீ, என் பிள்ளை, நீ கவலையோடு இருக்கக்கூடாது. விதியும் சதியும் என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் சாய் இருக்கிறார், என்னை கைவிடமிட மாட்டார் என்று மட்டும் நீ நம்பணும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என்று மௌனமாக நகர்ந்து சென்றுவிடு. ஏன்னா தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமில்லாமல் தான் இருக்கும் தங்கமே. கவலையே படாதே, பழகிக்கோ. ஓலை குடிசையானாலும் குடும்பமாக வாழ பழகு. என்னதான் சம்பாதித்தாலும் உன் பெற்றோரோடு உன் தாய் தந்தையோடு வாழ பழகு தங்கமே. உன் குடும்பத்தை தவிர இந்த உலகத்தில் எதையும் நீ பெரிதாக சம்பாதித்து விடப் போவதில்லை. மனதில் நினைச்சிக்கோ. சாயி, நீ கேட்டதை தரவில்லையே என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிடு. இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படக்கூடாது. உன்னை பற்றித்த எனக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. என்மேல் நம்பிக்கையோடு பொறுமையாக இரு. நிச்சயம் நல்லதை நடக்கச் செய்வேன் தங்கமே.
4 பேர் உன்னை பற்றி தப்பாக பேசுவாங்க நினைச்சு அவர்களுக்கு பயந்து உன் வாழ்க்கையை வாழாதே. அவர்களுக்கு பின்னாடியும் 4 பேர் அவங்கள பற்றி தப்பாக பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். அந்த 4 பேர் எப்பவுமே அவர்களை திருத்தவே முடியாது. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யென்று தான் சொல்கிறேன். செய்வதை துணிந்து செய்துவிடு. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பார் என்று யோசித்து கொண்டே இருக்கிறாய்? வேண்டாம் தங்கமே. ஒவ்வொரு நாளும் விடிந்துள்ள ஒவ்வொரு நாளும் உனக்கான நாள் என்று எண்ணிவிட்டு எழுந்துவிடு. ஒவ்வொரு நாளையும் உன்னால் மாற்றிக்காட்ட முடியும் என்று மனதில் உறுதியாக எடுத்துக்கொண்டு அந்த நாளை துவங்கிவிடு. நீ நினைத்த ஒன்றை செய்து முடிக்கும் முன் பல எதிர்மறை அறிவுரைகள் கிடைக்கலாம். ஆனால் உன் செயல்கள் மீது அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அனைத்து தடைகளையும் எளிதாக கடந்து உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டு தங்கமே. அங்கேதான் நீ நிற்கிறாய். நிச்சயமாக இந்த சாயியை வழிபடும் குடும்பத்தை நான் என்றும் கைவிடவே மாட்டேன். நல்லதே நடக்கச் செய்வேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கப் போகிறது. ஏன்னா சீரடியிலிருந்து உனக்கு மங்களம் தரும் மங்கள நிகழ்வுக்கான பொருட்களை அல்லவா அனுப்பியுள்ளேன். இனி உன் வீட்டில் சுப செய்தி கேட்கப் போகிறது, மங்கள நிகழ்வு நடக்கப் போகிறது. தடைப்பட்ட ஒன்று தட்டிச் செல்லாமல் உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ பட்ட துன்பங்கள் அனைத்துக்கும் முடிவு கிடைத்துவிட்டது என்றுதான் சொல்லணும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் கடந்த காலம் சென்று விட்டது. இனி எதிர்காலம் வருங்காலம் சந்தேகம் நிறைந்தது. எனவே இருக்கும் காலத்தில் நல்லபடியாக பயன்படுத்திக்கோ. நீ மற்றவர்களிடம் நம்பிக்கை வைத்திருந்தால் திறந்த மனதோடு பேச, அதற்காக அவ்வளத்தையும் கொட்டி தீர்த்து விடாதே. யாரும் இங்கு நல்லவர்களே இல்லை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. தேவை என்றால் உன்னிடம் இனிக்க இனிக்க பேசுவார்கள், வேண்டாம் என்றால் தேவை போல் உன்னை கொட்டி விட்டு விடுவார்கள். இப்போது உலகத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் யானையை நூலால் கட்டிக்கொண்டு போவது போல எங்கும் நீ போய் வரலாம். எனவே மற்றவர்களை நீ அறிய வேண்டுமானால் உன்னை நீ கவனிக்கணும் தங்கமே. ஆம் தங்கமே, உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லையில்லாதது. இந்த சாயியை நீயே மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டாலும் நான் உன்னை விடவே மாட்டேன். நம்பு, உன் சாயியை முழுவதுமாக நம்பு. உனக்காக அனைத்தையும் நான் செய்வேன் தங்கமே. எழுந்திரு தங்கமே. ஏன் இப்படி சோர்ந்து போய் முகம் வாடிப்போய் இருக்கிறாய்? இப்போதும் சில விஷயங்கள் தள்ளி போகின்றதே என வருந்தாதே. தள்ளி போனாலும் சிறப்பான பல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் இனி நடக்கத்தான் போகிறது.
இப்போது உன் சாயி சொல்வதை கேள். சீரடியிலிருந்து அனுப்பிய மஞ்சள் குங்குமம் கயிறு உனக்கான ஒருவர் யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ அந்த உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஒன்று மட்டும் இப்போது சொல்றேன் கேட்டுக்கோ. வாழ்க்கையில் ஒருவரை நேசிக்கிறோம் என்றால் அது பலூனுக்குள் ஊதப்படுகின்ற காற்று போன்றது. எப்போது வேண்டுமானாலும் அது அதுவாகவே உடைந்து போகலாம். காற்றினை சேமித்து வைத்திருக்கும் வரைதான் அந்த பலூனின் வடிவம் அழகாக இருக்கும். உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? ஒருவர் மேல் அதிகமான அன்பை வெளிப்படுத்தியும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நெஞ்சே வெடித்துவிடும். அதுபோல் அளவுக்கு அதிகமான காற்றை உள்ளே செலுத்தும் போது பலூனும் வெடித்துவிடும். குறிப்பிட்ட அளவான காற்றை அதற்குள் செலுத்தி பலூனை உன் கையோடு வைத்திருக்கலாம். எதுவும் எப்போதும் உடையும் என்று கூட உனக்கு தெரியாது. ஆனால் கையை விட்டுவிட்டால் உடனே அது ஒரு பக்கம் தானாகவே பறந்து போய்விடும். அன்பு நிரப்பப்பட்ட இதயத்தை ஒருபோதும் வார்த்தைகளால் காயப்படுத்தாதே என்றுதான் சொல்கிறேன். உன்னை விட்டு விலகிய உறவை நான் கைகோர்க்க வைக்கிறேன். அதாவது காற்றை நிரப்பி வைத்திருக்கும் உன் பலூன் மீது நீயே ஊசி எறிவது போன்றது. தங்கமே, உன் உறவை புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. நிச்சயமாக உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேரும் தங்கமே. உன் வாழ்க்கையின் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன் மனம் சொல்லுகிறது தானே? வர முடியாதபடி உன் உடலும் மனமும் சோர்வடைந்து உள்ளன. இப்போது கவலைப்படாதே, நான் பிரச்சனைகளை சரி செய்து விடுவேன். நிச்சயமாக புத்துணர்வு பெற்று என்னை நிச்சயமாக நீ தரிசிக்க வருவாய். அதற்கான காலத்தை அமைத்து கொடுப்பேன். உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேர்ந்தவுடன் என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்ல வருவாய். அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. நீ நினைப்பதெல்லாம் நடந்தால் நீ ஆனந்தமாக வாழ்வாய் என்று நம்புகிறாய். எனவே நடக்கும் என்று நம்புகிறாய் தானே? நிச்சயமாக கேள்விக்குறி ஆகிவிடாது உன் வாழ்க்கை. உன் இலக்கை குறித்து வைத்து கொண்டு செல். உன் வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.